ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு டிஃப்ரெண்ட்டாக சோயா வச்சு ஒரு பிரியாணி செய்யலாம் வாங்க. அதுக்கு குக்கரில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸ்பைஸும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகி வந்ததும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சைடு கேப்பில் நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சோயாவை போட்டுட்டு நல்லா ஊற விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு வரலாம். இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வெங்காயம் வதங்கியதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, உப்பு போட்டுட்டு ஃபைனாக நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இது கூடவே பிரியாணி மசாலா, கரம் மசாலா, தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சுடுதண்ணியில் ஊற வச்ச சோயாவை நல்லா புழிஞ்சு தனியாக வச்சுக்கலாம். நல்லா சூடு ஆறுனதும் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். இப்போது இந்த மசாலா கூட நீங்கள் சோயாவை நல்லா சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசாலா கூட நல்லா மெர்ஜாகி வந்ததும் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் கொஞ்சமாக தயிர், லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தயிர் சேர்க்குறதுனால இதுவே போதுமான அளவு இருக்கும் புளிப்பு சுவைக்கு. இதையும் நல்லா கொஞ்சம் நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். நான் அரிசி வந்துட்டு 1.5 டம்ளர் சீரக சம்பா வந்து எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர்ன்றது நான் என்னோடய டம்ளரில் 1/4 கிலோ. நீங்கள் அரை கிலோவுக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா 1க்கு 1.5 சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இப்போ அரிசியும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிட்டோன்ட்டு குக்கர் விசில் போட்டு முடிக்கோங்க. ஒரே விசில் வச்சா போதும்.
இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணிவிட்டு வெந்ததும் காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு விசில் தான் வச்சுருக்கோம். பட் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. சோயாலாம் நல்லா மேலேயே வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக ஒரே ஒரு விசில் மட்டுமே கொடுங்க போதும். கீழே கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை, நல்லாவே வெந்து வந்திருக்கு. நீங்கள் சூப்பராக ஆனியன் ரைட்டா கூட சர்வ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி 65யும் சேர்த்து செஞ்சுருந்தேன். அது நான் வீடியோவில் காட்டல. நான் ஏற்கனவே 65 வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் இருக்குது பாருங்கள். நல்லா க்ரீமியாக ஆனியன் ரைட்டா கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சோயா பிரியாணி கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இந்த பிரியாணி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.